வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஓணம் பண்டிகை ரொம்ப சூப்பராக வந்து முடிஞ்சிருக்கு. ஓணம் பண்டிகையொட்டி நம்ம தமிழகத்தில் பொலிட்டிக்கலாக ஒரு பெரிய பஞ்சாயத்து நடந்திருக்குங்க. என்ன பஞ்சாயத்து, அந்த பஞ்சாயத்துக்கான காரணம் என்ன தெரியுமா? ஓணம் பண்டிகைக்கு நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காரு. பாஜக என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இந்துக்களுடைய பண்டிகைக்கு திமுக வாழ்த்தே சொல்ல மாட்டாங்க. சமீபத்தில் விநாயகர் சதுர்த்தி வந்துச்சு, அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக கிருஷ்ண ஜெயந்தி வந்துச்சு, திமுக வாழ்த்து சொல்லலை. சரி, திமுக ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, வாழ்த்து சொல்லலாம் சொல்லாமல் இருக்கலாம், அது அவங்களுடைய விருப்பம். தமிழக முதலமைச்சரே வாழ்த்து தெரிவிக்கல. முதல்வர் அப்படிங்கிறவர் அனைத்து மக்களுக்கும் பொதுவானவர். அப்ப வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்கணும், ஆனால் வாழ்த்து தெரிவிக்கல. இந்துக்களுடைய பண்டிகைகளுக்கு முதலமைச்சர் வாழ்த்து தெரிவிக்க மாட்டாரு அப்படின்னு பாஜக இந்த குற்றச்சாட்டை வந்து முன்வைப்பாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்ப ஓணம் பண்டிகை வாழ்த்தை வந்து ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. போன வருஷமும் வீடியோ பேசி மலையாளத்தில் பேசி ஓணம் வாழ்த்து தெரிவிச்சாரு. இப்ப பாஜக என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, இந்துக்களுடைய பண்டிகைக்கு வாழ்த்து தான் தெரிவிக்க மாட்டீங்களே, அப்புறம் எதுக்காக ஓணத்துக்கு மட்டும் வருஷம் வருஷம் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. ஓணம் பண்டிகையுடைய வரலாறை வந்து நம்ம ஜஸ்ட் கூகுளில் டைப் பண்ணாலே தெரிஞ்சு போயிடும். மகாபலி அப்படிங்கிற அரசரை வரவேற்பதற்காக கேரளாவில் இருக்கக்கூடிய மக்கள் வரவேற்பதற்கான ஒரு ஃபெஸ்டிவல் தான் ஓணம் ஃபெஸ்டிவல். மகாபலி அப்படிங்கிற அந்த அரசனுடைய பேர் வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம மகாவிஷ்ணுவுடைய பேர் வந்துடும். மகாவிஷ்ணுவுடைய அவதாரங்களில் ஒன்று வாமன அவதாரம், ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம். மகாவிஷ்ணு வாமன அவதாரம் எடுத்து மகாபலி அரசனை பாதாள உலகத்துக்குள்ள வந்து அழுத்திடுறாரு. மூன்று அடி, ஒரு அடியில வந்து உலகத்தை பூமி அளந்துடுறாரு, ரெண்டாவது அடியில வானத்தை வந்து அளந்துடுறாரு, மூன்றாவது அடியில பார்த்தீங்கன்னா அந்த மகாபலி அரசனை வந்து உள்ள பாதாள உலகத்துக்குள்ள வந்து அனுப்பிடுறாரு. இருந்தாலும் மகாபலி அரசனுக்கு தன்னுடைய மக்கள் மீது மிகப்பெரிய ஒரு அன்பு இருக்கு அப்படிங்கிறதுனால அந்த மகாபலி அரசன் மகாவிஷ்ணு அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. என்னுடைய மக்கள் வந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறத வருஷத்துக்கு ஒரு தடவை நான் வந்து பார்க்கணும், பாதாள உலகத்திலிருந்து வெளியே வந்து பார்க்கணும், அதுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு மகாபலி அரசன் மகாவிஷ்ணு அவர்கள்ட்ட கோரிக்கையை முன்வைக்கிறாரு. மகாவிஷ்ணு அவர்களும் சரி ஓகே, வருஷத்துக்கு ஒரு நாள் நீ வந்து பாதாள உலகத்திலிருந்து வெளியே வந்து உன்னுடைய மக்களை வந்து நீ பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்மிஷனை கொடுத்திருக்காரு. ஸோ அதனை ஏற்று வருஷத்துக்கு ஒரு நாள் மகாபலி அரசன் பாதாள உலகத்திலிருந்து வெளியே வந்து பூமியில இருக்கக்கூடிய தன்னுடைய மக்களை வந்து பார்க்கக்கூடிய அந்த நிகழ்வை தான் ஓணம் பண்டிகையாக வந்து செலிப்ரேட் பண்றாங்க. தன்னுடைய மன்னனை அரசனை வரவேற்கக்கூடிய மகாபலி அரசனை வரவேற்கக்கூடிய விதமாக பூ கோலம்லாம் வந்து போட்டு செலிப்ரேஷன் வந்து நடக்குது. அப்போ ஓணம் பண்டிகை அப்படிங்கிறது 100% ஹிந்து மத பண்டிகை. மற்ற ஹிந்து மத பண்டிகைகளுக்கு திமுக வாழ்த்து வந்து தெரிவிக்காது. அப்புறம் எப்படி வந்து ஓணம் பண்டிகைக்கு மட்டும் வாழ்த்து வந்து தெரிவிக்கிறாங்க, எதுக்காக தெரிவிக்கிறாங்க, இதன் பின்னணி இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். இப்போ திமுகவுடைய ரூட்டை விஜயும் ஃபாலோ பண்றாரு. விஜயும் சமீபத்தில் நடந்து முடிந்த விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல, அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக திமுக மாதிரியே கிருஷ்ண ஜெயந்திக்கும் வாழ்த்து வந்து தெரிவிக்கல. மற்ற மத பண்டிகைகளுக்கு திமுக வாழ்த்து தெரிவிக்குது, விஜயும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
ஆனால் ஹிந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து ரெண்டு பேரும் தெரிவிக்க மாட்டாங்க. திமுக இவ்வளோ நாள் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ திமுகவுடைய ரூட்டை விஜயுடைய தமிழக வெற்றி கழகமும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த செக்கை வைக்கிறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். நீங்கள் ஏப்ரல் 14 என்ன? தமிழ் புத்தாண்டு. ஓகே, சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு. இந்த ஏப்ரல் 14 அன்னைக்கு நம்மளுடைய அம்பேத்கர் அவர்களும் பிறந்த நாள். ஸ்டாலின் அவர்கள் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்கல, அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிச்சாரு ஏப்ரல் 14க்கு. விஜயும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்கல, அம்பேத்கருடைய பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்து வந்து தெரிவிச்சாரு. ஸோ பார்த்தீங்களா, திமுக ஈக்குவல் டு தமிழக வெற்றி கழகம். திமுக திராவிட பாலிடிக்ஸ் வந்து பண்றாங்க பார்த்தீங்களா, அந்த ரூட்டை விஜயுடைய தமிழக வெற்றி கழகமும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் இப்போ இருக்கக்கூடிய சூழலாக இருக்கு அப்படின்னு பாஜக வந்து சொல்றாங்க. சமீபத்தில் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதை இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணாங்க. vijay அதனை எதிர்த்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டாரு. எதுக்காக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த டேட்டாவும் அந்த அறிக்கையில் இல்லை, சும்மா ஒரு 2 லைன்ல இந்த இம்ப்ளிமெண்டேஷனை நான் வந்து எதிர்க்கிறேன், தமிழக அரசாங்கம் மாநிலத்துக்குள்ள இதை வந்து அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு vijay 2 லைன்ல வந்து எழுதியிருந்தார். அப்பவே நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, இந்த சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிறதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்டுடைய சப்ஜெக்ட்டுங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் அதை வந்து எப்படி தடுக்க முடியும், இதுதான் உங்களுடைய பாலிடிக்ஸா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நிறைய பேர் கேள்வி வந்து எழுப்பியிருந்தாங்க. இப்போ திமுக நீட்டை எதிர்க்கிறாங்க, விஜயும் நீட்டை எதிர்க்கிறாரு. திமுக சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து எதிர்க்கிறாங்க, விஜயும் அதை எதிர்க்கிறாரு. திமுக இந்துக்களுடைய பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லாமல் இருக்காங்க, விஜயும் வாழ்த்து சொல்ல மாட்டாரு. திமுக ஏப்ரல் 14 சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு வாழ்த்து திமுக தெரிவிக்க மாட்டாங்க, விஜயும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்து தெரிவிக்க மாட்டாரு. திமுக மற்ற ஹிந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க, ஆனால் ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லுவாங்க. அதே மாதிரி விஜயும் மற்ற ஹிந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டாரு. கரெக்டாக திமுக மாதிரியே ஓணம் பண்டிகைக்கு வாழ்த்து வந்து தெரிவிச்சிருக்காரு. திமுகவுடைய ரூட்டை தானே ஃபாலோ பண்ணுறீங்க, அப்புறம் எதுக்காக அவங்களுடைய ஐடியாலஜி தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறீங்க, அந்த ரூட்டில் தான் போய்க்கிறீங்க, அப்புறம் எதுக்காக தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சிக்கு பேர் வச்சிருக்கீங்க, என்ன மாற்றத்தை கொடுக்க போறீங்க, எதுக்காக பாலிடிக்ஸ்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்கப்படுது சமூக வலைதளத்தில். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.